ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு தூங்குவதற்கு முன் மொபைல் ஃபோனை பயன்படுத்துவதால் நிரந்தரமாக தூக்கத்தை தொலைக்கும் நிலை ஏற்படும் என்ற அதிர்ச்சி தகவலை அமெரிக்க மருத்துவ அறிவியல் அகாடமி வெளியிட்டுள்ளது. தற்போது இருக்கும் காலகட்டத்தில் கண் பராமரிப்பு என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எல்லோரிடமும் உணவு பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அலைபேசி, தொலைக்காட்சி, கணினிகளில் தங்களது நேரத்தை அதிக அளவில் செலவிடுகின்றனர். இது போன்ற திரைகளுக்கு அடிமையாகுவதால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் நிலையில் பார்வை குறைபாடு, கண் எரிச்சல் போன்ற கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளும் உண்டாகும். காலையில் அலாரம் வைத்து எழுந்திருப்பது முதல் இரவில் மிக நெருக்கமானவர்களுக்கு குட் நைட் சொல்வது வரையில் ஒவ்வொரு நாளும் தவிர்க்க முடியாத தேவைகளில் ஒன்றாக ஸ்மார்ட் போன் இருந்து வருகிறது. பொழுதுபோக்கு, கல்வி, வேலைவாய்ப்பு, வங்கி பரிவர்த்தனைகள் மற்றும் இதர டிஜிட்டல் சேவைகள் என பல வகைகளிலும் ஸ்மார்ட் போன் பயன்பாடு அதிகரித்துள்ளது. ஒரு பக்கம் இதனால் நாம் சோம்பேறியாக மாறினாலும் இன்னொரு பக்கம் நமக்கே தெரியாமல் அடிமையாகி கொண்டிருக்கிறோம். இந்த செல்போனை பெரியவர்கள் கூட அதிகம் உபயோகிப்பது தவறு என்று கூற கூற பிறந்த குழந்தையின் அழுகையை நிறுத்தக்கூட சில செல்போனை கொடுத்து பழக்கம் ஏற்படுத்துகிறார். இந்த செல்போனில் இருந்து வெளிவரும் மின்காந்த கதிர்வீச்சுகள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தானது என்று பல மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றது. நாள் முழுவதும் நம் கைகளிலேயே தவழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த போனை இரவு தூங்க செல்லும் வரையிலும் கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தோம் என்றால் நம் தூக்கம் தடைபடும் என்பதை கவனிக்க வேண்டும். மெலட்டோனின் உற்பத்தி பாதிக்கும். நமக்கு தூக்கம் வர வேண்டுமென்றால் அதற்கு இன்றியமையாத தேவையாக இருப்பது மெலட்டோனின் என்ற ஹார்மோன் ஆகும். நீண்ட நேரம் செல்போன் பார்த்து கொண்டிருப்பதால் அதிலிருந்து வெளிப்படுகின்ற ஊதா நிற வெளிச்சம் இந்த மெலட்டோனின் உற்பத்தியை பாதிக்கிறது. தூங்க வேண்டிய நேரத்தில் நம் ஆர்வத்தை தூண்டுகின்ற ஏதோ ஒரு பதிவுகளை படிக்கின்றோம் அல்லது வீடியோ வீடியோக்களை பார்க்கின்றோம். இதனால் நம் மூளை சுறுசுறுப்படைந்து மென்மேலும் சிந்திக்க தொடங்குகிறது. அதனால் சரியான சமயத்திற்கு தூங்குவது தடைப்படுகிறது. இது போன்ற செல்போன் பயன்பாடு நிரந்தரமாக தூக்கத்தை தொலைக்கும் நிலை ஏற்படும் என்று அமெரிக்க மருத்துவ அறிவியல் அகாடமி அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது.